வணக்கம் அன்பு நேயர்களே. ஒவ்வொரு பதிவுமே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மன தெளிவையும் முன்னேற்றத்திற்கான பாதையும் வகுத்து கொண்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில் தான் நான் ஒவ்வொரு பதிவும் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் இந்த பதிவு மீன ராசிக்காரர்கள் நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதிவு இதுதான். இந்த ஒரு பதிவை முழுமையாக பார்ப்பவர்கள் இறைவனுடைய அருளால், இந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு விதியால் இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் உங்களுக்கான காலமாக அமையணும்னு சொல்லி இறைவனை வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். மீனராசிக்காரர்கள், ராசிநாதனான குரு பத்தாம் இடத்தை பார்ப்பதால் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், ஜென்ம சனி என்று குழம்பிக் கொண்டிருக்கும் மீனராசிக்காரர்களுக்கு பாருங்க, டைட்டிலே அதுதான், மனதில் ஒரு குழப்பம். ஆமாம், மீனராசிக்காரர்களுடைய மனதில் ஒரு குழப்பம், ஜென்ம சனி பயம், மனதில் இனம் புரியாத ஒரு பயம். வண்டி வாகனங்களில் போகிறப்ப சில பேர் இடிக்க வர மாதிரி வந்திருப்பாங்க, நீங்கள் அதில் பதட்டமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வாக்குவாதங்கள், வீட்டில் இருப்பவர்களாலேயே சில நேரங்களில் வாக்குவாதங்கள் ஏற்பட்டிருக்கும். சொந்த பந்தத்தால் வந்த அவப்பேர், கெட்ட பேர், இது எல்லாமே இப்போ சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் மீனராசிக்காரங்க. ஐயா, மீனம் ராசிக்காரர்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், தற்போது கரண்ட் சுச்சுவேஷனில் அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி போயிட்டுருக்குன்றது எல்லாமே கடந்த சில பதிவுகளில் பார்த்துருந்தோம். ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. எல்லா நாடுகளிலிருந்துமே கமெண்ட் செக்ஷனில் பார்த்தேன், பதில் போட்டிருந்தீங்க, கருத்துக்களை பகிர்ந்திருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அதில் பிரபஞ்சம் ரீதியாகவும் நம்ம சில விஷயங்களை கொஞ்சம் தான் கொடுத்தோம். இன்னும் சில முக்கியமான தகவல்களை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மூலிகை சாம்பிராணி ஆடி ஆஃபரில் கொடுத்தோம். அந்த ஆடி மாதம் முழுவதுமே ஆடி பதினெட்டு வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தோம். அது ஆடி மா மாதம் முழுவதுமே கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்க போகிறோம். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வேணுன்றவங்க மெசேஜ் பண்ணுங்கள். சரி, ஓகே. இப்போ மீனராசிக்காரர்களுக்கான கிரகநிலை பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். ஐயா, முதல்ல இவர்களை பார்க்க போனால் இப்போது தற்போதைய சூழ்நிலையில் மீனராசிக்காரங்க இந்த ஜென்ம சனின்ற ஒரு விஷயத்தினால பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற ஐயா பல பேருக்கு வேலையே போயிருக்கும். மீனராசிக்காரங்க வேலையை இழந்திருப்பாங்க. இத்தனை வருஷமாக போயிட்டு இருந்த வேலை கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஏற்பட்டு அந்த வேலை இல்லாத சூழ்நிலைக்கு போய் இப்போ வேலை தேடிட்டு இருப்பாங்க. வேலையில் இருப்பவர்கள் மீனராசி மீன மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அங்கே வாக்குவாதங்கள் வந்திருக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஒரு மன ஒருநிலைப்படுத்துறதே இல்லாமல் போயிருக்கும். வேலையில் ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருக்கும். இதே மார்க்கெட்டிங் வேலையில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அலைச்சலாக இருக்கும். டார்கெட்டை முடிக்க முடியாமல் போயிருக்கும். இதனால் அவ பேர், கெட்ட பேர். நீங்கள் ஆஃபீஸில் நல்ல ஒரு எம்ப்ளாயி என்று பேர் வாங்கிய மீனராசிக்காரங்க இப்போ அவங்க தான் ஒஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் உங்களை மற்றவங்க முன்னாடி ப்ரொஜெக்ட் பண்ணி காட்டிகிட்டு இருக்கும். சரிங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்கொண்டிருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை தான் இந்த நேரத்தில் நம்ம சொல்லணும். யார் யார் மீன ராசிக்காரர்கள் இந்த சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் அடுத்த நிலைக்கு செல்வார்கள். ஐயோ இப்படி நடக்குது நம்ம அவ்வளோதான் நினச்சி உக்காடுறவங்க அந்த வலையில் சிக்கிக் கொள்வார்கள், அவர்களால் மீண்டு வர முடியாது. ஏன்னா மீன ராசிக்காரர்களை பற்றி நான் ஏற்கனவே ஒரு பதிவில் நான் சொல்லியிருந்தேன். மீனம் அவருடைய மனசு தான் மீன ராசிக்காரர்களுக்கு அடிப்படை ரகசியமே மனசு தான். அதை தான் நான் இந்த இந்த சுழிச்சு விட்டதை மறைச்சு நான் காட்டியிருப்பேன் அந்த வீடியோவில். இப்போ பாருங்கள், மனம் உங்கள் மனசு தான். வாசனை அப்படின்னு இன்னொரு அர்த்தம் இருக்குது, ஆனால் நான் சொல்வது மனம், உங்கள் மனசை சொல்கிறேன், சரிங்களா? மீன ராசிக்காரர்களுக்கு அடிப்படை அஸ்திவாரமே மூலதனமே அவருடைய மனசு தான். ஏன்னா இப்போ அந்த இடத்துல தான் பல குழப்பங்களும் பயமும் தேவையில்லாத சிந்தனைகளும், ஏன் நீங்கள் நெகட்டிவாக கூட யோசிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ ஒன்றும் இல்லை, வண்டி எடுத்துகிட்டு போவாங்க மீனராசிக்காரங்க, அந்த முக்கில் போய் விழுந்துருவோமோ, இந்த முக்கில் பின்னாடி வர லாரி வந்து இடிச்சிருமோ அப்படின்ற மாதிரி மீனராசிக்காரங்க அவங்களா சில விஷயங்களை நெகட்டிவான யோசிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. பட் ஆனால் மீனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த மனதில் இனம் புரியாத குழப்பமும் பயமும் வந்துருச்சுனாவே அவங்க வீக்காக மாறிட்டே இருப்பாங்க. நாட்கள் ஆக ஆக அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீக்காக, அது இப்போ பாருங்கள், வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமான தொடர்பான பிரச்சனை, அல்சர் பிரச்சனை, இது எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க மீனராசிக்காரங்க, சரிங்களா? நீங்கள் இந்த காலகட்டம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் உங்களுக்கான சிம்பிளான ஒரு வழியை நான் சொல்கிறேன். நான் ரொம்ப நேரம் உங்களை குழப்ப விரும்பலை, சிம்பிளாக சொல்கிறேன். மீனராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் முதல் விஷயம் என்னென்னா, யார் விஷயத்துலையும் மூக்க நுழைக்காதீங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்க இந்த ஜென்மசனி நடந்துட்டு இருக்கிற காலகட்டம் யார் விஷயத்துலையும் மூக்க நுழைக்காதீங்க. யாருக்கும் நல்லது சொல்ல போகிறேன், ஐடியா கொடுக்க போகிறேன், அவங்களுக்கான வழியை காட்ட போகிறேன்னு போய் ஏதாவது பேசி வச்சிங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு ஆப்போசிட்டாக மாறும். நல்லது பண்ண போய் ஆல்ரெடி கெட்ட பேரை வாங்கியிருப்பீங்க. இனி இப்போ அதெல்லாம் வாங்கினால எதுக்குப்பா நம்மளுக்கு இந்த தேவையில்லாமல் நம்ம நல்லது சொல்ல போய் எதுக்குப்பா இந்த கெட்ட பேர் வாங்கணும்னு சொல்லி இப்போ ஒதுங்கி நிற்பீங்க. கொஞ்சம் அமைதியாக, பொறுமையாக, மௌனமாக நீங்கள் உங்கள் முன்னேற்றத்திற்கான உங்கள் வேலைக்கான விஷயத்தில் சிந்தனை செய்தாலே போதும். யார் விஷயத்தையும் இந்த நேரத்தில் மனசுக்கும் மூளைக்கும் கொண்டு வர வேண்டாம். அதுதான் உங்கள் மனதில் தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு, சரிங்களா? அதே போல் குலதெய்வ வழிபாடு இந்த நே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி, மீன ராசிக்காரர்கள் தயவு செஞ்சு ஆரோக்கியம் சார்ந்து இப்போ நீங்கள் சரியான முடிவு எடுக்கலைன்னா பின்னாடி ரொம்ப ப்ராப்ளம் எல்லாம், அந்த மருத்துவ செலவு அது இதுன்னு உங்களை ஒரு பக்கம் ஆல்ரெடி என்ன நடந்துட்டுருக்குன்றது உங்களுக்கு தெரியும்.
வேலையில் தொழிலன்னு நீங்கள் நினச்ச விஷயமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கையில் கிடைக்காதனால இப்போது இருந்த வேலையிலையும் பல ப்ராப்ளம்லாம் இருக்கிறனால ஒரு மைண்ட் டிப்ரெஷனில் இருக்கீங்க. சரிங்களா? அப்படி இருக்கிற நீங்கள் உடல் நலத்துலேயும் நீங்கள் கவனத்தை செலுத்தாமல் விட்டீங்கன்னா அது ஒரு பக்கம் போட்டு இன்னும் உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் உடற்பயிற்சி தினமும் காலை ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி செய்வதை மறந்துடாதீங்க. சரிங்களா? அதே போல் நீங்கள், நான் ஏன் இதெல்லாம் நான் தெளிவாக சொல்கிறேன்னா, பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க இப்போ ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ப்ராப்ளம் இதுவாக தான் இருக்குது. காலை மாலை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. காலை மாலை நீங்கள் சாப்பு அதாவது சாப்பிடக்கூடிய உணவு நல்லா செரிமானம் ஆகிற மாதிரி உணவுகளாக எடுத்துக்கோங்க காலை மாலை. சரிங்களா? இதெல்லாமே நான் வந்து இந்த பெரும்பாலும் இந்த நேரத்தில் மீனராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணுறது இந்த உடல்நிலை சார்ந்து தான். உடம்பு மனசு இது ரெண்டு தான் இப்போ இவங்களை ஆட்டி படைச்சிட்ருக்கு. ஒரு பக்கம் உடம்பு, இன்னொரு பக்கம் மனசு. மனசில் நான் சொன்ன மாதிரி குழப்பமும் பயமும் வந்து ஒரு வழியாக பண்ணுது. இன்னொரு பக்கம் உடம்பும் இவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைக்காமல் மருத்துவ செலவு அது இதுன்னு ஒரு டிப்ரெஷனில் உடம்பு போயிட்டுருக்கு. அதனால் ரெண்டுலுமே கவனத்தை செலுத்தணும். நான் சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு இந்த நேரத்தில் ரொம்ப முக்கியம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, யாருடைய பேச்சையுமே இந்த நேரத்தில் மைண்டுக்கு கொண்டு வந்து மனசை குழப்பிக்காதீங்க. ஏன்னா பயமுறுத்துகிற மாதிரி பேசுவாங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் யூடியூப்லேயே இப்போ மீனராசிக்காரங்களை போய் நீங்கள் பதிவுகளை பாருங்களேன், நீங்கள் போய் பாருங்கள், டைட்டிலை பார்த்தாவே பயந்துருவீங்க. அப்படி போட்டு வச்சுருப்பாங்க. அது சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு கொஞ்சம் மனசில் நடுக்கத்தை ஏற்படுத்திடும். நீங்கள் என்னைக்கு ஒரு விஷயத்த ஆமாம் இது நடக்க போகுதுன்னு நீங்கள் நம்புறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? நான் என்ன சொல்ல வரேன், இப்போ ஜென்ம சனி தான், நேரம் சரியில்லை தான், அதுக்காக நம்ம நேரம் சரியில்லை, எது தொட்டாலும் ஃபெயிலியரு, நம்ம உருப்பட மாட்டோம் நம்மளே நினச்சிட்டோம்னா அது அதுபடி தான் நடக்கும். காலத்திற்கு நம்மளே வழிவிட்ட மாதிரி ஆயிரும். என்ன உங்களுக்கு மைனஸோ அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நீங்கள் யோசிக்கணும். அப்போ மீன ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுயஜாதத்தை ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட பார்க்குறீங்களா? சரி ஓகே பாருங்கள். அந்த சுயஜாதத்தின் பலன்களை தெரிஞ்சுக்கிறீங்களா? சரி தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டம் இப்படி தாங்க இருக்கும், பெரும்பாலும் அப்படி தான் வரும் பாருங்கள். மீனராசிக்காரங்க நீங்கள் எங்கே போய் ஜோசியம் பார்த்தாலும் இந்த காலகட்டம் உங்களுடைய சுயஜாதகத்தில் மற்ற கிரகநிலை கட்டங்கள் எப்படி இருக்குன்றதுல மாற்றங்கள் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் இந்த காலகட்டம் கொஞ்சம் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். இப்படி கொஞ்சம் கஷ்டப்படுற சூழ்நிலை தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்போ அதற்கு சொல்யூஷனாக தான் நீங்கள் சில விஷயத்தை யோசிக்கணும். என்னென்னா, நான் சொன்ன மாதிரி அடிப்படையில் சரி பண்ணிட்டீங்கன்னாவே மேலே எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும். புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மேலோட்டமாக இப்போதைக்கு இன்றைக்கி விஷயம் சரியானா போதுன்னு நினச்சிங்கன்னா அது சரியான அணுகுமுறை இல்லை. உங்களுடைய அடிப்படை அஸ்திவாரம் என்னன்றதை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். உங்கள் உடம்பும் மனசும் தான். நீங்கள் வெளியே தேடுறீங்க. அதாவது தன்னுடைய லைஃப்பில் அடுத்த கட்டம் நமக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம், பணம், செல்வம், தங்க நகை, இந்த மாதிரி நமக்கான லைஃப்பில் தேவையான பொருட்கள், அதற்கான வேலை, அதற்கான சம்பாத்தியம்னு இதை நினச்சி நீங்கள் ஓடுறீங்க. பட் புத்திசாலித்தனமாக நம்ம யோசித்தோம்னா அடிப்படையான விஷயம் உடலும் மனமும் வலிமை பெற்றிருந்தாலே மற்ற எல்லாத்தையும் நீங்கள் அடைஞ்சிடலாம். நான் அதுதான் நான் சொல்லியிருந்தேன். கிரகநிலை மாற்றங்கள் உங்களுக்கு சில ப சில பலன்களை அந்த காலகட்டத்தில் கொடுத்தாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு சில நல்லதை கொடுக்கவும் தயாராக தான் இருக்குது. பெரும்பாலும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த நேரம்தான் இந்த விஷயங்கள் உங்கள் காதுக்கு வந்தே தீரணும். இப்போ விட்டு மற்ற நேரத்தில் இந்த விஷயங்கள் உங்களுக்கு காதுக்கு வர்றது பெரிய விஷயமே இல்லை. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன். பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பு விதி இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு உங்கள் காதுக்கு என் மூலமாக வருதுன்னாவே உண்மை சொல்கிறேன், நீங்கள் இறைவனுடைய அருள் பெற்றவர்களாக தான் இருப்பீங்க. நல்ல எதிர்காலம் கொண்ட நபர்களாக தான் இருப்பீங்க. இந்த பிரபஞ்சத்தின் சக்தி உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கிட்ட அது ஆக்கிரமிப்பு இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். என்னென்னா ஈர்ப்பு விதி. இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரங்க நல்லதை எந்த அளவுக்கு ஈர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு ஈர்க்கணும். பு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு பக்கம் ஜென்மசனி, அதற்கான சில கெ கெடுபலன்கள் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்போ இந்த நேரத்தில் நல்லதை ஈர்க்கக்கூடிய அந்த ஈர்ப்புத்தன்மை இருந்ததுன்னா கெட்ட நேரத்திலையும் நல்லதை அடையக்கூடிய சக்தி வாய்ந்த மனிதராக மாறுவீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க மீனராசிக்காரங்க, தயவு செஞ்சு இனி வரக்கூடிய நாட்களில் நெகட்டிவாக பேசுகிறவங்க, நெகட்டிவான விஷயங்களை பண்ணுறவங்க, நெகட்டிவாக பார்க்குறவங்க, இவங்ககிட்ட இருந்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி இருங்க. அடுத்த விஷயம் என்னென்னா, உங்களுடைய வேலை சம்பாத்தியத்துக்காக நீங்கள் போய் எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லாமல் முயற்சி எடுங்க, சரிங்களா? மூணாவது விஷயம் என்னென்னா, இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வண்டியில் எங்கேயோ போகிறீங்க, இன்றைக்கி இந்த நேரம் சரியில்லை, டக்குன்னு எங்கேயோ ஒருத்தர் வந்து இடிக்கிற மாதிரி வராங்க, நீங்கள் கொஞ்சம் அப்படியே தடுமாறிட்டீங்க. இப்போ அந்த நேரத்தில் உங்கள் மனசு என்ன நினைக்கும்? நெகட்டிவாக தான் யோசிக்கும். ஐயோ நம்ம நேரம் உளுந்துருப்போம், நம்மளுக்கு நேரம் சரியில்லையா, சரி நேரம் சரியில்லை போல், நேரம் உளுந்துருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு தோணும், சரிங்களா? ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இப்போது உங்கள் வீட்டு முன்னாடி வண்டி நிறுத்தியிருக்கீங்க, சரிங்களா? அந்த வண்டி யாரோ வந்து லைட்டாக இடித்து கீழே விழுந்துருச்சு. அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? நேரமே சரியில்லை, வண்டி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த நேரத்தில் நீங்கள் எப்படி நினைக்கணும்னா, நல்ல வேலைப்பா, வண்டியில் போகிறப்ப நம்ம கீழே விழுகலை, வண்டி தனியாக நிறுத்தி இருக்கிறப்ப யாரோ வந்து இடித்து விழுந்துருச்சு, அப்போ நம்ம கீழே இந்த நேரத்தில் உழுகணும்னு இருந்தது நம்ம கடவுளுடைய அருளால் வெறும் வண்டி மட்டும் கீழே விழுந்துருச்சு, நம்ம தப்பிச்சுக்கிட்டோம்பா அப்படின்னு தான் நீங்கள் பாசிட்டிவாக தான் யோசிக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு இந்த நேரத்தில் நெகட்டிவாக யோசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மீனராசிக்காரங்க வீக் ஆகிட்டே இருப்பீங்க.
வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் மற்றபடி வேறு எதையும் போட்டு குழப்பிக்க தேவையில்லை. மனசில் நல்லதாக நினைங்க. இந்த நேரத்தில் இந்த நெகட்டிவாக பேசுகிறவங்கள்ட்ட இருந்தாலும் கொஞ்சம் தள்ளி இருங்க. அவங்க அவங்களும் பாசிட்டிவாக மாற மாட்டாங்க, இருக்கிறவங்களையும் பாசிட்டிவாக திங்க் பண்ண விட மாட்டாங்க. ஆனால் ஒரு மாதத்துக்கு ஒரு மாதம்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு மாற்றங்கள் உங்களுக்கு படி டோட்டலாக தெரியாது. அது முதல்ல அந்த அதிர்வலைகள் உருவாகணும். நீங்கள் இப்படி பாசிட்டிவாக நினைக்க நினைக்க கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்கள் வரும். வரும்பொழுது காலங்கள் போக போக ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழித்து பார்க்குறப்ப மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜென்மசனியே இருந்தாலும் அந்த காலகட்டத்திலும் உங்களை சுற்றியுள்ள நல்லது என்னென்னன்றது உங்கள் கண்களுக்கு அழகாக புலப்படும். அந்த கதவுகள், உங்கள் முன்னேற்றத்திற்கான கதவுகள் எங்கெங்கே உங்கள் முன்னாடி உங்கள் முன்னாடியே இருந்துட்டு இருக்கும். இப்போ கூட மீனராசிக்காரங்களுக்கு தெரியாது, நம்ம கண்களுக்கு புலப்படாது. அந்த நல்ல அதிர்வலைகள் எப்போ கனெக்ட் ஆகுதோ அப்போ அப்படி ஒவ்வொரு விஷயமா ஒவ்வொரு விஷயமா உங்கள் கண்ணு முன்னாடி வாய்ப்புகளாக தெரியும். அடாடா, இவ்வளோ நாள் இதெல்லாம் தெரிஞ்சுக்காமல் விட்டுட்டோமே, யோசிக்காமல் விட்டோமேன்னு அப்போ தான் பல அற்புதமான சிந்தனைகள் வரும். ஆகவே மீனராசிக்காரங்க இந்த பதிவை பார்க்குறவங்க இந்த நேரம் உங்களுக்கு தேவை பிரபஞ்சத்தின் மூலம் வரக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகள். நல்லதை மட்டுமே யோசிங்க. சனி பகவான் வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, சரிங்களா? அதை தாண்டி நல்ல நல்ல நிகழ்ச்சிகளை, நல்ல நல்ல சம்பவங்களை உங்கள் மனசில் நினை நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து அந்த மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் உங்களுக்குள்ளே அப்படியே அதிகப்படுத்துங்க, சரிங்களா? அது என்ன பண்ணுன்னா, அந்த அதிர்வலைகள் அதிகமாகிறப்ப நெகட்டிவான நபர்கள் உங்கள் பக்கத்தில் நெருங்கவே முடியாது, ஆட்டோமேட்டிக்காக விலகி போயிடுவாங்க, சரிங்களா? இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.